தமிழகத்தில் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு நிறைய நபர் வந்து ஏமாத்திட்டு வராங்க. நிறைய பேர் எனக்கு தொலைபேசியில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்க. அதாவது அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் நிறைய பேர் கொடுத்துட்டு திரும்பி அந்த பணத்தை தராமல் ஏமாத்துறாங்க. அதே போல் லோக்கலில் இருக்கிற அந்த போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்தாலும் நடவடிக்கை இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டீங்க. அவங்களுக்கானதான் பதிவு இது. முதல்ல வந்து அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு யார் பணம் கேட்டாலும் கொடுக்காதீங்க. அவங்களால வாங்கி தர முடியாது. அது அது எப்படின்னா உங்கள்கிட்ட பணத்தை வாங்கிடுவாங்க. தற்செயலாக உங்களுக்கு வேலை கிடைச்சாலும் அந்த பணத்தை வந்து அவங்க தான் வாங்கி தந்தாங்க, வேலை வாங்கி தந்தாங்கன்னு அவங்க சொல்லிடுவாங்க. பிறகு அவங்க வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கினாங்க. அந்த பணத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தரேன், நான் இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டேன்னு சொல்லி ஏமாற்றுவாங்க. அஞ்சு லட்சத்தை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் தரேன் அப்படின்னு உங்களை மேலே புகார் கொடுக்கா புகார் கொடுக்க விடாமல் பார்த்துப்பாங்க. இதெல்லாம் நிறைய சூழ்ச்சிகள்லாம் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுங்க. நிறைய பாதிக்கப்படுறீங்க. லோக்கல் ரேஷனும் சரியாக எடுக்க மாட்டாங்க. அப்படின்னு என்ன இந்த என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டோன்னா, அதுக்கு நீங்கள் மேல் அதிகாரி உள்ள இப்போ கமிஷனர், எஸ்பி அவர்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து சரியான நம்பிக்கை மோசடி செஞ்சு அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாங்கன்னு புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதே போன்று நிறைய சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசு சான்று வேலை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்த மாதிரியே சான்றெல்லாம் கொடுத்து உங்களை ஏமாற்றுவாங்க. அது போல் இருந்தாலும் நீங்கள் அந்த காப்பியை வச்சு புகார் கொடுத்து அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும். தற்போது பார்த்தீங்கன்னா காசு செலவாயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறது நம்ம தொடர்ச்சியாக பார்க்கணும், பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து இந்த விழிப்புணர்வு பதிவு எதுக்காகனா, அரசு வேலையை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு நீங்கள் பணம் கொடுக்காதீங்க, அவங்களால வாங்கி தர முடியாது. அப்படியே கொடுத்து இருந்தால் அவங்க புகார் கொடுக்காம தடுத்து நிறுத்துவாங்க. நீங்கள் வந்து புகாரை வந்து லோக்கல் ஸ்டேஷனில் கொடுத்தாலும் மேல் புகாரை வந்து எஸ்பிட்ட நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து அதை ப அந்த பணத்தை வாங்குறதுக்கு முயற்சி செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.